எல்லாருக்கும் வணக்கம். இந்த குட்டி ஆரஞ்சு வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையாக தான் இருக்கும். இது வச்சு ஒரு ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆரஞ்சு கூடயே பப்பாளி பெரிய துண்டாக ஒன்று, ஒரு ஆப்பிள், ஒரு சின்ன மாதுளம்பழம், ரெண்டு மூணு பழம், சப்போட்டா மூணு, அத்திப்பழம் ரெண்டு. பழம் ஒரு கிலோ அளவு வருதுன்னா சர்க்கரை இந்த முக்கால் கப் அளவு எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய். பழத்தையும் விதையை நீக்கிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். மாதுளை ரொம்ப அரைக்காமல் சும்மா ஓட்டி விட்டோம்னா இது மாதிரி அதனோட விதை தனியாக வந்துடும். ஆரஞ்சை ப்ரெஸ் பட்டனில் போட்டு மெதுவாக ஓட்டி எடுத்தால் இது அரையாமல் முழு முழு கொட்டையாக வந்துடும். பழங்களை வடிக்க தேவையில்லை, அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையும் ஏலக்காயும் கொஞ்சம் போட்டு மாதுளம்பழம் ஜூஸ் புழிஞ்சது கூட இதையும் ஊற்றிக்கலாம். அரைச்ச பழத்தை எல்லாத்தையும் ஊற்றி அப்படியே சின்னதாக ரெண்டு பட்டை துண்டு, பட்டை ஃப்ளேவருக்காக தான் போடுறது. கடைசியில் நம்ம எடுத்துடலாம். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். எந்த ஃபுட் கலருமே சேர்க்க தேவையில்லை. சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்ச நேரம் கிளறிட்டே இருக்கணும். வண்டியில் எடுத்து பார்த்தா இது மாதிரி நின்று மெதுவாக உளுந்துச்சுனாக்கா ஜாம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா ஆர்ட்டுன்னு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஜாம் ரெடி. வணக்கம்.